बोलो हरि गोपाल बोलो, गोविंद बोलो हरि गोपाल बोलो, गोविंद बोलो हरि गोपाल बोलो, गोविंद बोलो हरि गोपाल बोलो, राधा रमण हरि गोविंद बोलो, राधा रमण हरि गोविंद बोलो। गौरं करुणावतारं संसारसारं भुजगेन्द्रहारं सदा वसन्तं हृदयारविन्दे भवं भवानी सहितं नमामि, भवं भवानी सहितं नमामि। देव शम्भो काशी विश्वनाथ गंगे, हर हर महादेव शम्भो काशी विश्वநாத் கங்கே, காசி விஸ்வநாத் கங்கே, காசி விஸ்வநாத் கங்கே. நம பார்வதீபதயே, ஹர ஹர மகாதேவ். வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை நண்பர்களே, வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களே. திங்கட்கிழமை 13ஆம் தேதி அஷ்டமி யாகம் காலையில் சரியாக 4 மணிக்கு ஆரம்பம் கணபதி ஹோமத்தோட. கணபதி ஹோமம் முடிச்சதுக்கப்புறம் உலக சேமத்துக்காண்டி ஹோமம். அதைத் தொடர்ந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லட்சுமிக்கு ஹோமம், அதைத் தொடர்ந்து குபேரருக்கு ஹோமம், அதை தொடர்ந்து சுக்கிர பகவானுக்கு ஹோமம். இவங்களுக்கெல்லாம் யார் நிறைய பணம் கொடுக்குறாரோ அந்த பணம் கொடுக்கக்கூடிய அதிபதிக்கு ஹோமம். அந்த அதிபதி இதில் சொல்றது கிடையாது, நீங்கள் பூஜைக்கு வாங்க என்னது அப்படியேப்பட்ட அதிபதிக்கு வந்து பூஜை. அதைத் தொடர்ந்து அஷ்ட பைரவர்களுடைய பூஜை, அதுக்கப்புறம் மகாகால பைரவர் பைரவி பூஜை. தொடர்ந்து சாயந்தரம் 5 மணிக்கு குழந்தை பாக்கியம் வேண்ட அன்பர்களுக்காக சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம், பாசிப்பருப்பு நெய் லட்டு ஆவர்த்தி ஹோமத்தில் நம்ம மச்சமுனி சித்தர் சபையில் நடக்கிற ஹோமத்தில் சிறப்பு என்னன்னா உங்கள் கையினால நீங்கள் ஹோமத்தில் என்ன செய்யலாம், பொருட்களை ஆவர்த்தி பண்ணலாம். வாங்க, குழந்தை பாக்கியம் வேண்ட அன்பர்களுக்கு இந்த மச்சமுனியுடைய இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹோமத்தில் வந்து சந்தான கோபாலகிருஷ்ணன் உங்கள் கையினாலே பாசிப்பருப்பு லட்டு சும்மா ஒரு 6 ஹோமம் அட்டன் பண்ணுங்க. 40 வயசானாலும் குழந்தை பிறந்தே தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை கிடையாது. தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பிறந்தது இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் பண்ணி தான். அங்கே எல்லாமே குருநாதர் மச்சமுனி தான், நான் கூட இருப்பேன். குருநாதர் தான் அந்த ஹோமத்தை வந்து பண்ண போகிறது. என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. 5 மணிக்கு சந்தான கோபாலர் ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் பைரவருடைய ஹோமம் மகாகால பைரவர் பைரவரோடு நிறைவடைஞ்சு சுவாமிக்கு அன்னைக்கு அபிஷேகம் அலங்காரம். ஏன்னு கேட்டால் திங்கட்கிழமை சாயந்தரம் 6:20க்கு தான் அஷ்டமி ஆரம்பிக்குது. அஷ்டமி நேரத்தில் ஹோமம் முடிச்சு மச்சமுனிக்கு அபிஷேகம், பைரவருக்கு இரவு இதுவரையும் பார்க்காத புதிய பூஜை, இரவு பூஜை, பைரவருடைய பூஜை. வாங்க எல்லாரும், குருநாதர் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்காக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.